ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வாட்டர் ஹீட்டர் தான் வாங்கியிருக்கேன். ஸோ அதை பற்றி உங்ககிட்ட சின்னதாக ஒரு ஷேரிங் தான் ஷேர் பண்ணிக்கலான்ட்டுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். நம்ம சுடு தண்ணி போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்க வந்து ஸ்கூல் போகிறாங்க, மார்னிங் டைம் வந்து சீக்கிரமாக எழுந்து ஸ்கூல் ரெடி ஆகணும். ஸோ குளிக்கிறதுக்கு வந்து சில்லுன்னு தண்ணியில் குளிக்கணுன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வேண்டி நான் இது வந்து வாங்கினேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இது பாருங்கள், இதில் வந்து இந்த லெவல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வாட்டருடைய லெவல் மேக்ஸிமம் மினிமம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு நடுவில் தான் வந்து நம்ம வந்து சென்டராக தான் அந்த லெவல் வரைக்கும் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அதுக்கு மேலேயும் தண்ணி போகக்கூடாது. இந்த மேக்ஸிமம் லெவலுக்கு கீழேயும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வைக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் சென்டராக தான் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அலுமினிய பாத்திரத்தில் தான் வந்து தண்ணி ஊற்றிட்டு எல்லாமே ரெடியாக வச்சுட்டு நம்ம இது வந்து போடணும். தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா வைக்கணும். அது உள்ளே வைக்கணும். இது பாருங்கள், ஸ்டாண்டு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து கொக்கி மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து சைடில் வந்து அப்படியே மாட்டுறதுக்கு, பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம மாட்டுறதுக்கு அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப. தண்ணியும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து ஹீட் ஆகிடுது. ஒரு 5 மினிட்ஸுக்குள்ளே டக்குன்னு ஹீட் ஆகுது. ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் இதை பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஷாக் அடிக்கவும் சான்ஸ் இருக்குது. பட் வந்து நம்ம சேஃபாக வந்து நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணணும். அது மாதிரி யூஸ் பண்ண தெரிஞ்சதுன்னா ஒரு ப்ராப்ளமும் வராது. பசங்களே வந்து போடுற மாதிரி, ப்ளக் பாயிண்ட் போடுற மாதிரி, சுவிட்சு போடுற மாதிரிலாம் நம்ம வந்து அவங்களே வந்து போட சொல்லக்கூடாது. அவங்க கிட்ட வந்து இது நெருங்காத அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இது வாங்கினது எனக்கு. இது பாருங்கள், எப்படி யூஸ் பண்ணலான்றதை நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் வந்து அலுமினியம் பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இதில் வந்து இதுக்குள்ளே வந்து போட்டுடணும். போட்டுட்டு பாருங்கள், அந்த சைடில் நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, இது மாதிரி இந்த மாட்டுற மாதிரி இருக்குது பாருங்கள். அது சைடில் வந்து இது பண்ணிக்கணும். அதை சைடில் இது மாதிரி வந்து போட்டோன்னா அது ஃபிக்ஸ் ஆகிடும்.
லெவல் பாருங்கள், அது இந்த ஏரோ மார்க்குக்கு மேலேயும் போகக்கூடாது, கீழேயும் வரக்கூடாது, மேக்ஸிமம் கீழேயும் வரக்கூடாது. லெவல் பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கணும். இது மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ப்ளக் பாயிண்ட்டே போடணும். அதே மாதிரி தண்ணி ஹீட் ஆகும்போது நம்ம வந்து அப்படியே கையை வச்சு சூடாகிடுச்சான்னு கையை வச்சு தொட்டு பார்க்கக்கூடாது. அதை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. தண்ணி ஹீட் ஆயிடுச்சான்றது நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும். சப்போஸ் உங்களுக்கு பார்க்கணுன்னா சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பாருங்கள். சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இருக்கிறத உள்ளே இருக்கிற அந்த வாட்டர் ஹீட்டர் வந்து நம்ம வெளியில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஹீட் ஆயிடுச்சான்னு பாருங்கள். Okay friends, bye.